இப்போ நம்ம உடம்புல வந்து அந்த ஏழு சக்ராஸ் இருக்கிறது அப்படின்னு ஆன்மீக சில அமைப்புகளில் சொல்கிறாங்க. அதில் வந்து நம்ம அந்த நம்மளுடைய சக்தியை வந்து அந்த குண்டலினி சக்தின்னு ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம அந்த ஆக்னைக்கு கொண்டு வந்துட்டால் தான் மனிதனுக்கு வந்து முக்தி, தெய்வீக நிலை, உயர்ந்த நிலை, பேரானந்த நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இப்போ காலையில் என்ன சொன்னீங்க அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய உணர்வுகளை நம்ம ஏற்றுக்கொண்டாலே அதுலேயே நமக்கு ஆனந்தம் கிடைக்கும், அதுலேயே வந்து தெய்வீகம் இருக்குது. தெய்வீகங்கிறது ஏதோ நம்ம ஒரு இல்லாத இடத்துல இருக்கிற மாதிரியும் அது வேற எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிற மாதிரியும் நம்ம கற்பனை பண்ணிட்டு போகிறது வந்து தவறான ஒரு அணுகுமுறை. இப்போ ரெண்டுல வந்து எது உண்மை?
அதாவது இப்போ இதெல்லாம் வந்து பயிற்சிகளோட சேர்ந்தது. இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து யோகா, யோகாங்கிறது வந்து பயிற்சிகளோட சேர்ந்தது. பயிற்சிகளில் வந்து இப்போ நீங்கள் யோகாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சமாதி லெவலில் தான் அவங்க சொல்லுவாங்க. சமாதியை தான் அவங்க காட்டுவாங்க ஒழிய ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதின்னு சொல்லி அந்த சமாதியோட கொண்டு நிப்பாட்டிடுவாங்க. அந்த லிபரேஷன் எல்லாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஒரு சிலவங்க சமாதி தான் லிபரேஷன் கூட சொல்கிறவங்க கூட இருக்கலாங்க. பட் இருந்தாலும் சமாதிங்கிறது வந்து அது ஒரு ஸ்டேட், மைண்டை வந்து ஒரு ஒரு டியூன் பண்ணி ஏதோ ஒரு வகையில் பண்ணிடுறது தான். அது மனசை டியூன் பண்ணுறது, அதில் சக்தி மிக்க நிலைகள் கிடைக்கலாம், சில அறிவு, சில விசேஷமான அறிவுகளை அவங்க பெறலாம். ஆனால் இப்போ நாம சொல்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், இது வந்து முக்தி நிலை, லிபரேஷன் சொல்கிறோம். லிபரேஷனுங்கிறது வேற, அந்த மாதிரி சமாதி நிலைங்கிறது வேற. அது வந்து ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டு தான் அது. ஆனால் நீங்கள் அந்த எந்த அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்ட் அந்த இடத்துக்கு போனாலுமே, சமாதி நிலை வரைக்கும் நீங்கள் போனாலுமே கூட அவங்களுக்கு வந்து இந்த இந்த விடுதலை அடைகிற ஒரு இது வராது. அந்த விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து சுதந்திரம் எல்லாம் கிடைக்குது. அந்த எந்த விதமான ஒரு எதையுமே ஈஸியாக எடுத்துக்கிடக்கூடிய அந்த சுதந்திரம் இதில் தான் கிடைக்குது. அது வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்க டியூன் பண்ணிடுறாங்க. மனசை வந்து ஏதோ ட்ரெயின் பண்ணி டியூன் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்க. பண்ணுறது மூலமாக அது வந்து நம்ம வலுக்கட்டாயமாக நம்ம வந்து வற்புறுத்தி நம்ம மனசை டியூன் பண்ணி வச்சுக்கிறோம்.
நீங்கள் மனோநாசம் இல்லை, மனோலயம் தானே. ஒவ்வொரு நம்ம அந்த அனுபவம் இந்த சக்கரவதியில் நாம் இருந்தால் தானே உணர முடியும்.
மனோலயம் அது, அதெல்லாம் மனது. ஆமாம் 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 ஆமாம். அது எல்லாமே ஒரு மனதின் லயத்தினுடைய ஒரு அடுக்கு, ஒரு உயர்ந்த நிலைன்னு சொல்லலாம். அதை தாழ்வான நிலைன்னு சொல்ல முடியாது, உயர்ந்த நிலை. சப்போஸ் அந்த நிலை அடைஞ்சதுக்கு அப்புறமும் கூட ஒருவேளை அது வந்து இந்த லிபரேஷன் கூட கொண்டு வர்ற மாதிரி இந்த மனோ நாசத்தை கூட கொண்டு வந்தானாலும் கூட ஆச்சரியப்படுறதில்லை. ஆனால் அது நம்ம கேரண்டி சொல்ல முடியாது. ரெண்டாவது அது ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ், அது எளிமையான ப்ராசஸ் இல்லை அது. ஆனால் இப்போ இது நாம சொல்கிறது வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கிறதுனால இது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், அங்கே ஒன்றும் நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்குங்கிறதே ஒன்றும் இல்லை.
புரிந்து கொள்.
நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த செகண்டில் புரிஞ்சுங்க, அந்த செகண்ட்லேயே நீங்கள் அந்த நிலைக்கு வந்துடுறீங்க.